எங்க அம்மா புல்லு புடுங்க போன இடத்துல பனங்காய் பொறுக்கி கொண்டு வந்திருக்கிறா. அப்ப இன்றைக்கு நாங்கள் பனங்காய் சுட்டு சாப்பிட போறோம்.
இது வேற தானா? நான் ஆசையா இருக்குல்ல வெளியில இருக்க.
ம் ஆனா இந்த இதுல வடிவ பாருங்க, நல்ல இதா போட்டிருக்கீங்க.
ஆனா ஒரு நாளும் இப்படி வரையிலையല്ലോ. இது நல்ல கலர்ல வந்திருக்கு.
ம்
பெனங்களி நான் நினைக்கிறேன் நல்ல களி போல இருக்கேன்.
ஆ உப்பு இது இது பனங்காய் சரியா சுடுவது, சுட வச்சு கொண்டு வந்திருக்கிறாவோ. சரியா சுடுவது. இதுல களி வருமோன்னு தெரியல. நான் களியெல்லாம் எடுத்து முடிய வரேன். ஆ நாலு பனங்காய் இருக்குது. ஆ நல்ல வாசம் அடிக்குதுன்ட்டு காணிக்க இருந்து ஓடி வந்தேன்.
ம் அவ்வளோ தூரத்துக்கு அடிச்சிருக்கு.
உண்மை அவ்வளோ பக்கத்துல இருந்தேன் நான், ஒரு மதில் தானே தள்ளி. அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்
நீங்கள் வணக்கம்.
சித்திக், வணக்கம்
நான் தாரகா.
சாமினி.
நீங்க
சித்திக் சொல்லுங்க. சித்திக் சாமினி சித்திக்
தானும் ஜாமினியா. நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன பேர்?
சித்திக் சொல்லுங்க. சித்திக்.
அவருக்கு இப்ப சாமினி என்று பேர் மாத்தி விட்டு கிடக்கா. சரி, அப்ப நாங்க வந்து இன்றைக்கு எல்லாரும் வந்து நிக்கிறோம் முறையில ஒரு குக்கிங் வீடியோ வந்து செய்ய மாட்டோம் வந்து நிக்கிறோம்னு.
ம்
இப்பத்திய சீசனுக்கு ஏற்ற ஒரு சாப்பாடு செய்ய போறோம்.
ஓ இலியான் சீசனுக்கு இதை கண்டாலே இலியான் பறந்து வந்துடும்.
அதான் நிலையான் கும்பி கும்பியா நிக்குது இப்ப என்ன.
ம்
அப்படி என்ன சாப்பாடு சொல்லுங்க அப்போ.
பெனங்காயை வச்சு நாங்கள் பெனங்காய் பணியாரம் செய்ய போறோம்.
ம்
நான் அடிக்கடி செய்யறது தான். இன்றைக்கு அதை ஒரு வீடியோவா போடுவோம் மாதிரி போட்டு தான்.
அதான் நிறைய நாள் தானே நான் குக்கிங் வீடியோ போட்டோம்.
ம் ஓ குக்கிங் வீடியோ. அது என்னன்னு சொன்னா பெரியப்பா செத்தார்.
ம்
நானும் வீடியோக்கு வந்த ஒரு கிழமையிலேயே அந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்துட்டுது.
ம்
முதல் பெரியப்பா செத்தார். சரி என்று அங்க போய் வந்தா அதுக்கு பிறகு அத்தைக்கு அப்படி நடந்தோன்னா அம்மாவும் தங்கச்சியும் அப்படியே வீட்டுல தானே, என்ன ஆஸ்பத்திரியில தானே.
ம் ஓ ம்
அப்ப நாங்க ரெண்டு பேரும் தானே வீட்டுல, முழு வேலையும் எங்களுக்கு தான். அப்ப மாறி மாறி அதுகளை செய்யறதுங்க, வீடியோ எடுக்கிறதுங்க. அப்ப அது சரி வரையில எடுக்கிற புள்ளைய வச்சிருக்க ஆள் இல்ல. பிள்ளைய வச்சிருந்தா தானே நாங்கள் வீடியோ எடுக்கலாம்.
ம் ம்
அப்ப அப்படியான சில பிரச்சனையினால இந்த நாளும் வீடியோக்கு போடையில பாப்போம். இனி ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது கடவுளை நினைச்சு கொண்டு வீடியோ தொடங்குவோம்.
கடவுள் ம் என்ன பிரச்சனைனா இந்த முறை தானே எனக்கு இந்த கடைக்காரர் வந்து ஃப்ரீ டேட்டை நிறைய தந்தோம், டபுள் மடங்கு டேட்டை.
ம் அந்த காரணத்துக்காண்டியே அப்படி நடந்துச்சு.
தந்த காரணத்தாலே இப்படி ஒரு விஷயம் ஒன்று நடந்துட்டு. சீனி சீனியா சாப்பிட்றாருங்க யாருங்க
ம் அது அது அவர் இரவில் ஒரு சொட்டு சொட்டு கொடுத்து பழகி போட்டு அதான் தேத்தண்ணிக்கு சீனி போடா.
பழகிட்டுன்னு அது உனக்கு தேவை.
ஏண்டா இப்படி சாப்பிட்டு விட்டாருண்டா இரவில் ஒழும்பி கேக்குள்ள சீனி போடுறேன்.
ம் ம் ஓ பத்தி வருத்தங்கள்.
ஏண்டா இப்ப வருத்தாங்கள் அப்படி.
அப்ப நாங்க என்ன செய்வோம்?
முதல் நாங்கள் அப்படி நேரம் முதல் களிய கரைச்சா தான் நேரம் போகுது இல்லை, ஆறு மணிக்கு மேலே ஆகுது.
ஓ ஆகண்டா பிறகு நாங்க பூதங்களா தான் தெரிவோம்.
அதான் அதான்
சரி, அப்ப நாங்க வந்து வீடியோக்குள்ள போவோம். எங்களோட வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. என்ன அப்பதான் நாங்க போடுற
வீடியோக்கள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும், எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
ம் சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். போவோம் வாங்க, சொல்லுங்க சொல்லுங்க.
வாங்க
இன்னும் உனக்கு முடியலையோ அந்த சிங்களம் என்ன சொல்லி தந்த நாங்க?
பனங்காய் பணியாரம் சுட போறோம். சொல்லு. பனங்காய் பணியாரம், உப்பு, அப்பச்சோடா, என்னென்னு சொல்லுங்க, என்னென்னு சொல்லுங்க, சொல்லுங்க.
ஆ உப்பு இது
அப்பச்சோடா,
அப்பச்சோடா இது இது
களி, களி சீக்கா, இது இது சீனி,
சீனி சீனி.
நிறைய சீனி தான் சாப்பிட போறீங்க. சரி சாப்பிடுவோம். நாங்கள் இதுக்குள்ள போடுவோமா? சரி, முதல்ல பனங்காய் பணியாரம் செய்யறதுக்கு தேவையான பொருள் இருக்கா பார்ப்போமா? டக்குன்னு கூப்பன்மா ரெண்டு சுண்டு எடுத்து வச்சிருக்கிறோம். காணாட்டி போடுறதுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கிறோம். என்ன களி குடிச்சுன்னா காணா வரும். மற்ற களி இந்த அளவு தான் வந்தது பனங்களி. சில பேர் காய்ச்சி போட்டு போடுறவே, நாங்கள் இப்படித்தான் போடுறோம், நாங்கள் வாசமாக இருக்கும் எங்கள் முறைப்படியே நாங்கள் செய்கிறோம். மற்றது இனிப்பு செய்யக்கு ஒரு சொட்டு உப்பு, அப்பச்சோடா, இங்கே ஒரு சீனி வச்சிருக்கிறார் சீனி, இந்த அளவுத்தையும் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டு செய்ய போகிறோம்.
இப்ப முதல்ல என்ன செய்ய போறீங்க?
மாவுக்குள்ள சீனியை போடுவோம்.
ம் சீனி பறி போய் விட்டது.
எப்படியும் ரெண்டு சுண்டு மாவுக்கு ஒரு நூறு கிராம் சீனி தான் தேவைப்படும். அளவு கணக்குப்படி செய்கிறேன்னு சொன்னால் ரெண்டு சுண்டு மாவுக்கு நூறு கிராம் சீனி, ஒரு மூன்று பனங்காய் களி.
இப்ப நீங்கள் எவ்வளவு மாடுத்த நீங்கள்?
மா ரெண்டு சுண்டு எடுத்து நாங்கள் காணாடி போடுறதுக்கு சும்மா ஒரு அரை சுண்டு வச்சிருக்கிறோம்.
ஆ
ஒரு நூறு கிராம் அளவு தான் சீனி. எனக்கு இந்த மூடியில அளவு தெரியுமா?
ம்
சரி, இவ்வளோ சீனி காணும். மற்றது இங்கே ஒரு துளி அப்பச்சோடா. அப்பச்சோடா நிறைய போடக்கூடாது, சுமார் கொஞ்சமா.
அப்பச்சோட ஒரு சொட்டு உப்பு அளவா மழுகிறா.
கஷ்டம் தானே நான் படியலோட வீடியோ எடுக்கிறேன்.
என்ன இனி களியை விட்டு குழைக்க போறோமா? இந்த ஹப்பியால குழைக்கிறத விட கையால குழைச்சாதான் அப்படி எல்லாம் சேர்ந்து கட்டி இல்லாம அப்படியே கிள்ளி போடுறதுக்கு சரியா வரும்.
ம்
அவர் சீனி போத்துல கண்டவர் விட மாட்டார், அவர் எறும்பு.
குரங்குண்ட குரங்குண்ட
வாங்க கதிரையில இருந்தா தான் குழைக்கலாம்.
ம் இந்த கதிரை எடுத்துக்கணும். குரங்குண்ட சித்தி வையுங்கோ, அது குரங்குண்ட குரங்குண்ட வையுங்கோ. அச்சா குரங்குண்ட என்று சொன்னால் பயம் என்ன?
குரங்கண்டா பையன் இருக்கு. ஒரு ரெண்டு குரங்கு வந்தது இல்லை அன்றைக்கு எங்கண்ட வீட்டை.
ம் ம்
சரி, இது காணும் பையங்கோ. இதை அளவளவா விட்டு கரைக்க போறோமா?
எல்லாம் காணும்.
சில நேரம் கூடியும் போடும் களி.
ஒத்தி ஒப்ப சொல்ல காணும்.
என்ன பிரச்சனைனா நான் தான் களி எடுத்தேன், அம்மாண்டா திக்கா வந்திருக்கும், தண்ணியா தான் வந்து
நாங்கள் இன்றைக்கு வழியில செஞ்சா வெளிச்சமா இருக்குமென்று பார்த்தோம்னா ம் இல்லை வளமையா இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
வெளியில இருட்டா கிடக்க.
என்ன நேரம் இல்லை பிரச்சனை.
ஆஹ் அரைவாசி பிரச்சனை என்னன்னு சொன்னா நானே வெளியில வரணும்ன்றது காரணம் குசினிக்கு இலியான் கூடிடும். இந்த வீட்டுக்கு எல்லாம் புல்லா இலியானா தான் இருக்கு.
ம் ம் என்ன? ஆ தாங்கோ தாங்கோ. அப்பச்சோடா இதுமா இதான அப்பச்சோடா. கொஞ்சம் கொஞ்சம் ஆகட்டும் களி குழைக்கணும்.
இல்ல எனக்கு அளவு கணக்கு தெரியல. வடி வரண்டா இவ்வளோ தேம்பட சில நேரம் கூடிட்டு இருந்தா இரவிரவா இருந்து நான் தான் வந்து நான் சுட மாட்டேன், அம்மாவுக்கு தானே அப்பு.
ஆ ம்
அப்ப அதாலதான் இந்த மாவையும் போட போறேன். என்ன களி மிச்சம் இருக்கிற நாளி போட போறேன்னா சீனி எங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் குறைஞ்சான இல்லை.
ம்
மிரண்டா நாங்கள் அப்பா அம்மா எல்லாரும் சாப்பிட்றவே இல்லை, அதுக்காண்டி தான் குறைவு.
ம் ஓ ஆனா இந்த பனங்காய் பணியாரம் இப்ப சாப்பிட்டா நல்லா இருக்கும். சுட்டோட சூட்டோட சாப்பிடவோ.
இல்லை இல்லை அடுத்த நாள் தான் சாப்பிடணும். அடுத்த நாள் சாப்பிட்டா தான் நல்லா.
ம் இல்லை கட்டி வச்சிட்டு பேப்பருக்கு சுத்தின.
ம் அதுதான் தித்திக்கும் இது நல்ல விருப்பம். நாங்கள் ஆனால் சுட சுட கொடுக்குறோம் இல்லை வயிற்றுக்குள்ள.
ம்
சரி, இப்படியே இதை குழச்சி எடுத்துட்டு பார்ப்போம். நான் வடிவா மிச்சம் இது நீங்களே கதைக்கிறேன்டா செல்ஃபி கேமரால வச்சு கதைங்க
ம் ஏனுங்க அடடையா,
விறகாய பற்றி. நீங்க போன முறை சுட்டு சுட்டு எல்லாம் இதை போட்ட மாதிரி கிடந்துச்சு.
அது என்ன நல்லா இருந்தது. அந்த நேரம் ஒரு சுடு உளநீ ஒன்று நீங்க வெட்டி தந்து நீங்கள் மறந்துட்டீங்களே.
ம் ஆ ஆ ஞாபகம் இருக்கு எனக்கு. எல்லாம் மறந்த மறக்க மாட்டேன் லேசில்.
ம்
எனக்கிட்ட ஒரு தரம் இதை மறந்து போட்டேன்னு சொல்லல அது
சொல்லல. அப்ப நீங்கள் என்ன நிறைய வெள்ளார சாப்பிடுவீங்களோ?
அப்படின்ட்டு இன்னும் அந்த நோய் வரையில.
நோய் வேற வீட்டு ஒரு வெள்ளார தோட்டம் ஒன்று நின்றது தானே.
ம் ஓ வெள்ளார சாப்பிட்டதுதான்.
அப்ப நீங்கள் அடிக்கடி வெள்ளார சாப்பிட்றீங்க. இங்க வந்து புள்ள செய்யற வேலைய இங்க
அதான் என்ன குசினிகனுண்டா. ஒரு நாள் என்ன செய்தான் தெரியுமா? தண்ணி வாளி அம்மா ஆஸ்பத்திரிக்கு போட்டா அவங்க அத்தையை பாக்குறதுக்கு தான் இரவு நிக்கிறதுக்கு போக. அப்ப நான் தான் இரவு சாப்பாடு செய்தோன்னு இருக்கேன். என்ன வந்து செய்தது தெரியுமா? வந்து தண்ணி வாளி ஊற்றி குளிக்கிறார்.
ம் குளிக்கிறாரோ?
குளி ஓ குளிக்க நான் என்ன செய்த உடன் வாளி அக்கா விட்டு அப்படியே நிலத்துல ஊற்றி விட்டு நாள் நான் ஏதோ கோவத்தோட நிக்கிறோன்னு சொட்டி ஓட்டேன்.
அது திரும்பி வரவே இல்லை. வந்து நான் தான் தூக்கி கொண்டு நான் கோவப்படையில என் யோசிப்பானല്ലോ.
ஆ ம் இது அப்பச்சோடா செல்லம்.
இது மாவு இல்லை ஏதாவது. சரி, இவ்வளோ காணும் மண்ணை கேட்டு இனி ஆ என்ன இப்ப நிறைய சுடலாம், பிரச்சனை இல்லை.
ஏன் நீங்க இந்த மிச்ச களி எடுக்கல?
இரவிர பாப்பம் சுட்டு கொண்டிருக்கோம், அம்மாவுக்கு தானே வேலை.
ஆ அதால.
தேவைப்பட்டா பாப்போம், என்ன அதை விட்டு குழைப்போம். காணா வந்துச்சுன்னா அப்படி வர அதை அப்படி சாப்பிட்ற காக்கள் இல்லை.
ம் ம்
இன்றைக்கு அவாவும் இல்லையே, அங்கேயே இல்லை இருக்கிறா அவ.
அதுதான் பெரிய பிரச்சனை என்ன.
என்ன பாவம்னு சொன்னா போன முறை பெரங்க பணி இறந்துடுவோமோண்டு தான் தானே அதோ அஞ்சூறு அறுநூறுவாக்கு சாமான் வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு சுடு சுடன்னு சொன்னா சரி என்று சுட ஆளுக்கு ஆஸ்பத்திரிக்கு பேர சொல்லி கோல் வந்துட்டு போட்டா அண்டும் தின்னையில.
ம் ம் பாவம்.
அடுத்த நாள் வந்து சும்மா வாக்கு அந்த சுட சுட தின்ன விருப்பம், எங்களுக்கு ஆறா விட்டு சாப்பிட விருப்பம், வாக்கு சுட சுட சாப்பிடுவோம்.
ம்
இன்றைக்கும் அதே இப்போதைக்கு ஆள் வராது.
பாவம் என்ன. பனங்காய் எடுத்து வைப்போம், வந்தோடனே சுட்டு கொடுப்போம்.
இது அடிக்கடி சுடலாம் தானே, இன்னும் ஒரு நாளைக்கு சுடுவோம்.
ம் ம் ஓ பனங்காய் ம்
வேற சிலவும் குறைவு தானே. குட்டி பட்டிகள் எல்லாம் சத்தம் ரெண்டு வீட்டே மாறி மாறி
ரெண்டு விட்டும் குறைவில்லை படிகளுக்கு.
ம் பஞ்சமே இல்லை.
ம்
சத்தம் வேண்டாம், அதுவும் பின்னர கைதான் இன்னும் கூட.
இவற்றை இந்த டிஷர்ட் வடிவா இருக்கு. நீங்க நிறைய காலத்துக்கு அப்புறம் இந்த டிஷர்ட் எடுத்துருக்கிறீங்க.
இது யார் எடுத்தான் தெரியுமோ சொல்லுங்க.
ஆ
கெசி
இதை பார்க்க மியூசாக்கா எடுத்து இந்த மாதிரி தான் கிடக்கு.
இல்ல சுதாரணா தெரியுமோ?
அப்ப ஓ
அவர் தான் எடுத்து கொடுத்து விடும்.
வடிவா கிடக்கானா?
இன்றைக்கு தான் முதல் மேல அவருக்கு போடுறேன். நான் போனேக்கே அம்மாவுக்கு சொல்லி கொண்டா போட்டேன். தான் சுதாரணா இருக்கும்.
ஆ நான் வச்சிருக்கிறீங்களா அப்ப?
அதான் நான் சொன்னேன், மறக்க மாட்டேன்.
ம்
இவன் நல்லா கதைச்சு கொள்ளல வீடியோ பார்த்த நம்ம பிடிக்கும்
அவனுக்கு வீடியோ பார்த்தோன்னா அந்த அண்ணிய பாசம் வந்துடும். அதான் பெரிய பிரச்சனை.
மந்திரம்.
ம்
இப்ப அடுத்து தொடுத்த ஒவ்வொரு சொல்லி சொல்ல சொல்லி அவள் அந்த அம்மா அதங்க அதான் அம்மாங்க அதான் அந்த மாதிரி எல்லாம் கதைக்க அவளுக்கு கிட்டேன்.
ம்
ஆனா வீடியோ பார்த்த நம்ம இந்த வேலை காட்டும். இங்கே இருக்கும் இந்த பதத்துல குழச்சிட்டு ஒரு அரை மணி கிளம்பி வைக்கணும்.
ம்
ஏண்டா சீனி அப்பச்சோடா உப்பு எல்லாம் அப்படியே சேரணும்.
ஆ
சேர்ந்து முடியும் அடுப்பை மூட்டி சுடுவோம். ஒரு சில நேரம் உள்ளுக்காந்து சுட பண்ணி வந்தாலும் வரும் இருட்டு சட்டை.
ஆ இருட்டிச்சண்டா.
ஆ சரி, நாங்கள் மூடி வைப்போம்.
சித்தி நீங்க கதைப்பீங்களா? ஒரு கதை சொல்லி காட்டுங்க ஒரு ஊர்ல.
ஒரு ஊர் இல்லையா சொல்லுங்க.
சொல்.
எங்க போய் கறியை தொட்டு போட்டேன் கேட்டி இனி கழுவினா தானே வேற
அச்சா
கை யாருக்கு கை
அச்சா நீங்க கைய பாருங்க.
வெறும்
அச்சா அது அச்சா.
அச்சா அச்சா இன்னும் கொஞ்ச நேரத்தை ஆளு வச்சாட்டு சொன்னேன். தெளிவா கழுவுவோம். சரி, இப்ப நாங்கள் அரை மணி கிழமா ஆயிட்டு பார்த்தீங்களா, இரண்டு ஒன்று இல்லாம வந்துருக்கு. நீ எல்லாம் கறியா தெரியுது
ஓ அரை மணி நேரத்தை தாண்டிட்டுது.
அப்படிதான் தெரியும். தாண்டிட்டு என்ன அது பிள்ளை மிடைகள் ஒழும்பி கொஞ்சம் புள்ள பண்ணி விட்டுட்டா அப்ப அவைய ரெண்டு பேரையும் கொஞ்சம் அடக்கி போட்டு தான் இங்கே வந்துருக்கோம்.
ம் ம் ஏன் அந்த கதிரை தனியா இருக்குது?
இது அதுல மா அது ஏன் சித்திக்கிட்ட கதிரியோ அங்க வந்து வச்சு போட்டு மா வறுத்தவன் வறுத்து போட்டு போட்டான்.
பக்கத்துல ஒரு கதிரை உண்டு அங்கால. ஓ மாவறுத்து.
ம் சரி, எண்ணெய் சூடாகட்டுமா?
ம்
இப்போ இடையில நீங்கள் எண்ணெய் வாங்க போக வந்தாலும் வரலாம்.
ஏன்
மா கூடி போய் சொன்னா கொஞ்சமா கிடக்கு, யாருக்கு தெரியும் ஒரு சொட்டு எண்ணெய் கிடத்து ஒன்று பாருங்க, அப்படி இறஞ்சிட வழக்கிட்ட நீங்களன்ட்டு.
நான் அவளுக்கிட்ட நான் நல்ல கதை இது.
என்ன இவ்வளோ தான் நடக்குது. அப்படியே தேங்காய்க்கு போத்தானே.
ஓ தேங்காய்க்கு போத்தானே வேணும் என்ன மாவு மங்கால ரெடியா இருக்கு.
என்ன பிரச்சனைன்னா எனக்கு தெரியாது. வெளியில வச்சு சுட போற மாட்டேன், ஏற்பாடு இல்லை.
ம்
நீளச்சட்டியை போட்டுட்டேன், அது பயமா கிடக்குது. பக்கத்துல இருக்கு ஒதுக்கி கொண்டு தான் இருக்கிறேன்.
கொஞ்சம் ஒதுக்கி கொண்டுருங்க, பிரச்சனை இல்லை. ஓ
நான் அந்த காலத்துல பிடிக்காது.
ம் வீடியோ எடுத்துட்டு அப்ப உடுப்பு மாற்றிட்டு மிச்சத்தை சுடுங்க.
இல்லை, ஆக பொழுது வட வழியில் எரிக்கல, அது வீடியோ எடுத்து பொருள் கொண்டு போவோம்.
ஆ இது கொதிக்க கொஞ்சம் நேரம் சொல்லுமண்ணா.
என்ன ஓ என்ன கொஞ்சம் என்ன காத்து மெல்ல அவ்வளவு தானே.
ம் வெளியில எடுக்கிறதுன்றது பயங்கர கஷ்டம் எங்கண்ட வீட்டு மரங்கள். ஆனா அசையில கூட காத்து கொஞ்சம் வர்ற மாதிரி தான் இருக்குது.
அது காத்து வேற தானே. நான் ஆசையா இருக்குல்ல வெளியில இருக்க.
ம் எங்கள்கிட்ட வேப்ப மரம் அதான் பெரிய காரணம்.
ம் பனங்காய் சீசன்ல அந்தந்த சீசன்ல அந்தந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுறணும்.
ம்
பனங்க என்ன அந்த பனங்கிழங்கு சாப்பிட்டாக்களுக்கு பரம்பரைக்கு சுகர் இருக்கான்னு ஒரு பழமொழியும் இருக்கு.
ஆ அப்ப எங்களை ஒருத்தருக்கும் இருக்காது.
முதுமொழி, பழமொழி இல்லை முதுமொழி. ஆட்கள் சொன்னாங்க.
ஆக்கள் சொன்ன கதை.
ம் முதுமொழி
ஆ அப்ப எங்களை ஒருத்தருக்கும் இருக்காதுன்றீங்க.
இருக்கக்கூடாது.
ம் ஆனா உண்மையாவே ம்
இப்ப ஆனா சுகர்ன்ற சில நேரம் யோசிச்சா கூட கூடும்.
சுகரோ?
ஓ
ஆ
சாதாரணமாவே மனுஷருக்கு இருக்குந்தானே லைட்டான சுகர்.
ம்
அது டக்குன்னு யோசிச்சோன்னா டக்குன்னு கூடுதாக்கள்.
ஆ
அடைப்பு வருது, ஹார்ட் அட்டாக் டக்குன்னு வருது. இப்ப எல்லாம் இல்லாம ஆக்கள் நாற்பது வயசு தாண்டினும் இல்லை அநேகமா.
ம்
எங்களுக்கு கொஞ்சம் இதை பற்றி தெரியல. அம்மாக்கள் யாழ்ப்பாணம் அவசர சிகிச்சை பிரிவுல இருந்தவே இல்லை.
ஓ
அவங்க ஏன் வருமாம் பொடி இந்த ஆள் வருமா டக்குன்னு பொடியா போமா வெளியில. எல்லாம் ஹார்ட் அட்டாக்,
கடவுள்.
எல்லாம் இந்த எண்ணெய் சாப்பாடு.
ம் சரி
பாவங்களாவது எழுதுகள்லாம் கத்தி நாங்கள் அங்கே இங்கே பார்க்குறோம். என்னடா அதில் பார்க்கலன்னு யோசிக்காதீங்க.
இங்க ஒன்று பறக்குது, ஒன்று பறக்குது.
எல்லாம் என்னது அதான் காகங்கள் பறக்குறது தான் பார்க்குறோம்.
காகந்தான்.
மற்றபடி எங்கள் எங்களோட தூரம் இல்லை.
பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஒருத்தருமே இல்லை.
சரி அண்ணா கொதிச்சுட்டு சொல்லிட்டு போட்டு பார்ப்போம்.
ம் ஆ
நான் இருந்த ஒரு சில மாதிரி சொல்றேன். எனக்கு இப்படி இருந்து சரி வரானு சட்டி இல்லை. அப்ப நிக்க கொஞ்சம் பட்டுடுமோன்ற ஒரு பயமா இருக்குது.
ஆ ம் நாங்கள் பொங்குற இடம்னா.
ம் நாங்களும் அங்கே நீங்க நிக்கிற இடம் தான் நான் அழுவும் போட்டு பார்ப்பேன்.
ஆ இந்த பக்கம் பாரு வைக்க டித்திக் சொல்றேன். அப்புஜாமியை பார்த்து வைக்கட்டேன்.
அப்படி கொதிக்கு.
கொதிக்கல.
ஆ சரி, இது இது கிளம்ப போடும்.
ஆ
அவன் கண்டவன் இல்லோ இந்த பொங்கை குறுக்கால அனந்தெல்லாம் சுத்தி கும்பிட்டெல்லாம் செய்தவன் இல்லோ.
ம்
அப்ப அதனால நான் அப்படி சொல்லி இருக்கேன்.
ம் அப்போ யாரோ சொல்லி கொடுத்துருக்கேன் போல இருக்குண்ணே.
அவன் கும்பிட்டவனே அப்பா என்ன இது இதுகளெல்லாம் வைக்கிறது இல்லோ, மாவெளிகள் எல்லாம் கட்டி அது அவனுக்கு அந்த இது ரெண்டாலே அப்பூண்டி என்று சொல்லுவான்.
ம்
ஆமா
முதல் இதுல ஒரு மாமரம் ஒன்று உண்டாது, நீங்க என்ன வச்ச நீங்க
ம் காய்ச்சல்
என்ன ருசியா?
இல்ல, ஒரு பழம் தான் கிடைச்சது, மற்ற அப்படியே வாடி போட்டது ஃபுல்லா.
ம்
அந்த ஆடு ஆட்டாலதான்
ஆனா அது ஒரு அம்மா வந்து சொன்னோம் அந்த இடம் செட் ஆகாது வெட்டுங்க அப்படின்ட்டு.
திரட்டி எங்கேயாவது வையுங்க சொல்லி அதனால என்ன வளர்ந்துட்டு நல்ல பெருசா வந்துட்டு என்று சொல்லி போட்டேன்.
ம் பிரட்டி எங்கேயும் வைங்க மாதிரி. ம்
மனுஷியா கண்டுபிடி ஜீவா வந்து நான் சாமியக்கா அதுல காய்ச்சா நீங்க எனக்கு ஒரு காய் வேற ஒன்று.
ஓ
ஆனா அந்த நேரம் அவியல் மட்டக்கள பிள்ளைங்க நின்று நடக்கும். அப்ப வீடியோ எடுக்கிற நேரம் அந்த பாடுற நேரம் பாடி கொண்டு பிஞ்சில இருக்கே ஒரு கேட்டு நான் வேணுமோண்டு அது வேண்டாம் பண்ணி போட்டு போட்டான்.
காய் கேக்கு ஆ வர்ற நேரம்.
இந்த அந்த கொஞ்சம் வாடல் அவரேக்குள்ளா கழிந்த
அவங்க சின்ன நேரம் கேட்க தான் வச்சது, அவங்க வளர்ந்த பிறகுதான்.
வச்சது அவங்க வளர்ந்து இப்ப யூடியூப் கொஞ்சம் இதாக செய்து கொண்டு இருந்தாங்க.
ஓ பழுத்தது.
அப்பேக்குள்ளதான் கேட்டோம் அந்த பழத்து.
ம் இது என்னப்பா கொதிக்க?
சரி இனி போடலாம்.
ஆ கொதிச்சுட்டு நீங்க நல்ல வட்டம் வட்டமா உருட்டுவீங்க என்ன? இந்த உருட்டுற மெதட்டை பார்ப்போம் இருக்கா. இந்த பெருசு பெருசா போடக்கூடாதோ?
பெருசாவும் போடலாம். அம்மா குட்டி குட்டியா தான் போடுறவா. அப்படியே பழகி உள்ளுக்க சில நேரம் வேகாமலும் விட்டுருமெல்லோ.
ம் ம்
அம்மா இதை விட குட்டியா போடும்.
ஆ ஆனா அது பொரிஞ்சு வரைக்க கொஞ்சம் வீங்கி வரும் என்ன?
பெருக்கும் பெருக்கும். ஏன்னா நாங்கள் அப்பச்சூடா அதுக்கு தானே போட்டோம். நாங்கள் சொஃப்டாகவும் பெரும் அப்பச்சூடா.
ம்
அப்பச்சூடா நீங்க போட வேண்டாம்ட்டா கொஞ்சம் நேரம் புளிக்க வச்சு போட்டு அப்பச்சூடா போட விடலாம். கேடாட்டு வச்சா
அப்பச்சோட அகடன்னு நினைச்சாலும். ம்
என்ன போனா விடலாம். ஒரு அரை மணி தியாலம் வைக்கிறது, ஒரு மணி தியாலம் வச்சு போட்டு
ம்
அப்படி இந்த ஒன்பது மணியை கிடக்கும்.
இப்போ இன்றைக்கு இரவு சாப்பாடு இல்லையோ?
அப்பா குடிய அம்மா கேட்க நான் கழிஞ்சு வரேன் ரெண்டுன்றான். இன்றைக்கு அவாவும் இல்லை தானே.
ம் அப்படித்தான். ஓ
அம்மா குடியப்பம் சாப்பிடும். சரி இது சாப்பிட்டா வேந்தே இடியப்பம் இந்த புட்டை
காலமையும் முதியப்பம். நாங்கள் சின்னனுக்கு இதை செஞ்சா இரவைக்கு எங்களுக்கு சாப்பாடு செய்யறது தானே, இதைத்தான் நாங்கள் சாப்பிடுவோம். டே பாப்போம் கட்டியா போய்க்குதுண்ணா.
உள்ளுக்க செய்திருந்திருக்கலாம். இல்லையான நெச்சு கடைசியா மாட்டுப்பட்டா மிச்சம்.
ம் இந்த ஒரு கட்டத்தோட உள்ளுக்க மாத்துவோம் என்ன?
சரி பாருங்க கொஞ்சம் இந்த அளவுக்கு பொன்னுரமா வர இதை நாங்கள் எடுக்க போறோம். எடுத்து போட்டு இதை ஆற விட்டு நாளைக்கு தான் மிச்சம் பார்க்க போறோம். ஆற விட்டு காட்டுவோம் என்ன எப்படி இருக்குன்னு. அதான் நல்லா இருக்கு. இந்த இந்தியானா அப்படியே பாருங்க, நாளைக்கு வர போறதையும் பாருங்க எப்படி இருக்கும். சூப்பரா இருக்கு.
அங்க ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குது.
அது நடந்து கொண்டான் இருக்கும் காலமையில அவக்கு நித்திர வந்து
ஆனா அப்படி தானே ஓரளவு தெரியுது. முடிக்க போறீங்களே, வீடியோ முடிக்க போறீங்களே
வீடியோ. சரி
நீங்க. கொஞ்சம் வெள்ளையாண்டபடியே தெரியுது.
அதுதானே நான் வரல.
ஆ நானெல்லாம் இதுல இருந்தா புகஞ்சிருப்பேன்.
உம்
ஆனா இந்த இதுல வடிவ பாருங்க, நல்ல இதா போட்டிருக்கீங்க.
ஆனா ஒரு நாளும் இப்படி வரையிலையല്ലോ. இது நல்ல கலர்ல வந்திருக்கு.
ம் ஆ ம் இதை சூட்டோட சாப்பிட்றேன்டா அப்படி என்று செய்து காட்டுங்க அவன்.
பெனங்களி நான் நினைக்கிறேன் நல்ல களி போல இருக்கேன். சூட்டோட சாப்பிட்றேன் நீங்க நான் பிச்சு காட்டுறேன். ஆனா டேஸ்ட் இருக்காது.
ம்
ஆறணுண்டா
இந்த பேப்பர்ல சுத்தி எண்ணெய் எடுக்கணும் இல்ல?
அதெல்லாம் எடுங்கோவன். நான் பிச்சைக்காரன் ட்வின்ஸாக கிடக்கு.
ஆ ட்வின்ஸுயா.
இங்கே எப்படி வேகி கிடக்குன்னு பாருங்க. மெல்லி எரிப்பில் விட்டு தண்ணி தான் அந்த எப்படி வேகி இருக்கும்.
ம்
ஆனால் கடைசி வந்து நாங்கள் இதை சாப்பிடவே மாட்டோம். என்ன கொஞ்சம் எண்ணெய் அப்படியே பேப்பரில் ஊறி தண்ணி முடியத்தான் சாப்பிடுவோம்.
ம்
இதெல்லாம் என்ன இந்த எண்ணெய் என்றபடியாக உடம்புக்கு கொஞ்சம் கேடுதான். நாளாந்தான் சாப்பிட்ற தான் அந்த சீசனுக்கு தானே. நாங்கள் நாங்கள் இப்போ முடிஞ்ச வரைக்கும் எண்ணெய் குறைச்சே விட்டோம்.
ம் ம்.
முடிஞ்ச வரைக்கும் எண்ணெய் குறைச்சிட்டோம். இருந்துட்டு எப்பயாவது இப்படி செய்து சாப்பிட்றது தான். என்ன நாங்களும் மனுஷர் தான், ஆசை என்ன இருக்கோம் இல்லைனா. சரியா மிச்சம் நாங்கள் நாளை பார்ப்போம். நான்
ஆ.
சரி, நாங்கள் நாளைக்கு பார்ப்போம் தான் யோசிச்சது. பேந்தும் சில நேரம் ஒரு போல நாளைக்கு எங்களுக்கு டக் டக்குன்னு தான் சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்குது. அம்மா சில நேரம் நாளைக்கு அங்கே போக வேண்டிய வந்தா இது கஷ்டம் தானே.
ஓ
ஒரே அடியாங்கண்ட ஒரிஜினல் இடத்துக்கு வந்து முடிச்சு வைப்போம். இனி இல்லையான் வராங்க.
ஆ சரி, நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். நல்ல ராகங்கள் எல்லாம் வெளியால கேட்குதுன்னு.
அதே அப்பா காலமே இப்ப நேரமா பார்க்க அப்படித்தான். அவ அதான் அவ இப்பவே கொஞ்சம் அந்த கண்ணுகளை உருட்டி பிரட்டி எல்லாம் ஆ உன்ட கதைக்கு விழுக்கிட்டாள். அது அப்பா தான் கேட்கணும். என்னடா அவாண்டி அப்பா இல்லையே இல்லை, அவாண்டி அப்பா கதை கட்டுக்கொண்டு வந்து சித்திக்கு அவாண்டி அப்பா தான் கதை கட்டுக்கொண்டு இருக்கிறாரு.
ஆ.
வேண்டிய அப்பா இவாக்கு இல்லையல்லோ, வெளிநாட்டுல இல்லோ.
ம் ம்
அப்ப அப்போ தாத்தா வடிவா காலமே நேரம் உத்தேராக இருந்தார்.
இல்ல, எங்களுக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஆனா அவருக்கு அவைக்கு குழுவாத்தானே இருக்கும்.
என்ன அவ அழாம கேட்டா நாங்களும் கஷ்டம் இருக்கா. சில நேரம் இருந்துட்டு அழ சின்ன கிடக்கு மாக்களுக்கு அப்படி சத்தமா அப்படி இதாக கிடக்கு.
ம் ஆ அதான்.
மற்றபடி அழாம சில நேரம் அப்படி ஆள் கேட்டு கொண்டிருக்கும். அப்ப பார்க்க சந்தோஷமா இருக்கு.
ஆ இப்ப சிரிச்சு சிரிச்சு தானே இருப்பாரு.
சரி சரி கேட்கிறா. இப்ப நித்திர வந்துட்டு இனி ஆள் ஒரு கவலுக்கு அதுக்கிடையில நாங்கள் டக்காண்டு போய் ஆளை நித்திரையாக்குறோம்.
ம் ஆ சரி, அப்ப இதோட முடிச்சுக்கொள்வோம். நாளை தினம் சந்திப்போம்.
ம்
அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா.
சாமினி
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. பாய்.
பாய்.